Where every story feels magical.
மிகவும் அருமையான தேர்வு. குழந்தைகளுக்கான ஸ்வீட்டான சிரிப்பான ஒரு கதை இதோ. நான்கு கால்கள் கொண்ட நண்பன். ஒரு அழகான கிராமத்தில் சின்னஞ்சிறு ராமு என்ற பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு பெரிய ஆசை. அவனுக்கு ஒரு செல்ல புதிர் வேணும். அது என்ன புதிர் என்றால், அதுக்கு நான்கு கால்கள் இருக்கும். ஆனால் அது நடந்து போனால் அதன் சத்தம் கேட்கவே கேட்காது. ராமு தன் அம்மாவிடம், அப்பாவிடம், தாத்தாவிடம், பாட்டியிடம் கூட கேட்டான். அவர்கள் எல்லோரும் சிரித்துக்கொண்டே, நான்கு கால்கள் இருக்கு, சத்தம் கேட்காதுன்னா அது என்னவா இருக்கும் ராமு என்று திரும்ப கேட்டார்கள். ராமு யோசித்தான். நாய், அது கத்தும். பூனை, அது மியாவ் சொல்லும், நடக்கும்போது சத்தம் கேட்கும். மாடு, அது மான்னு சத்தம் போடும். குதிரை, அது டப் டப்னு சத்தம் போடும். ஒரு நாள் ராமு பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வரும்போது வழியில் ஒரு கிழவர் வந்தார். ராமு அவரை பார்த்து கேட்டான், ஐயா, ஐயா, நான்கு கால்கள் இருக்கு, ஆனா நடக்கும்போது சத்தம் கேட்காத ஒரு நண்பன் எனக்கு வேணும். அது என்னவா இருக்கும்? கிழவர் சிரித்தார். அடடா, இதுதான் பெரிய புதிரா? இங்க பாரு என்று சொல்லி அவர் சத்தமில்லாமல் தன் கையில் இருந்த ஒரு பலகாரத்தை ராமுவுக்கு கொடுத்தார். ராமு குழப்பத்துடன் அந்த பலகாரத்தை பார்த்தான். அது நான்கு கால்கள் கொண்ட ஒரு மரப்பொம்மையாக இருந்தது. இது மரத்தாலானது, அதனால் சத்தம் வராது என்று கிழவர் கண்ணடித்தார். ஆனால் ராமு சிரித்து விட்டான். இல்ல ஐயா, நீங்க கொடுத்தது சும்மா ஒரு பொம்மை. நான் கேட்டது நான்கு கால்கள் கொண்ட நண்பன், சும்மா ஒரு பொருள் இல்ல. கிழவர் மீண்டும் சிரித்தார். சரியாகச் சொன்னாய் ராமு. இந்த புதிருக்கு உண்மையான பதில் உன்கிட்டதான் இருக்கு என்று சொல்லிவிட்டு கிளம்ப தயாரானார். ராமுவுக்கு புதிரின் விடை தெரியவே இல்லை. சோகமாக வீட்டுக்கு வந்து படிக்க உட்கார்ந்தான். அப்போது திடீரென்று அவன் அறையின் ஓரத்தில் ஒரு குட்டி பூச்சி சத்தமில்லாமல் ஓடியது. அதுக்கு எத்தனை கால்கள் என்று எண்ணினான். ஒன்று, இரண்டு, மூன்று. இல்லை, அதற்கு ஆறு கால்கள் இருந்தன. ராமு தலையில் கை வைத்தான். அப்போதும் அவனுக்கு பதில் தெரியவில்லை. இரவு வந்தது. ராமு கட்டிலில் படுத்து தூங்க தயாரானான். அவன் பக்கத்தில் நான்கு கால்கள் கொண்ட ஒரு நாற்காலி இருந்தது. ராமு அதை ஒருமுறை தொட்டு பார்த்தான். இதுக்கு நான்கு கால்கள் இருக்கு, ஆனா சத்தம் போகாது. ஏன்னா அது நடக்கவே செய்யாது என்று நினைத்து கொண்டான். திடீரென்று ராமுவின் அம்மா மெதுவாக அறைக்குள் வந்தார்கள். ராமுவிடம் வந்து, ஏன் இன்னும் தூங்கலை ராமு என்று கேட்டார்கள். அம்மா, என் புதிருக்கு விடை தெரியல என்றான் ராமு. அம்மா சிரித்துக்கொண்டே கட்டிலுக்கு அருகில் குனிந்து ராமுவை அணைத்தார். ராமுவின் கையில் இருந்த ஒரு பொம்மையை தூக்கினார். அது நான்கு கால்கள் கொண்ட ஒரு குட்டி டெடிபியர். இதோ உன் நண்பன் ராமு. இதற்கு நான்கு கால்கள் இருக்கு. ஆனா இது உன் கையில் இருக்கும்போது நடக்கும்போது சத்தம் கேட்கவே கேட்காது என்று சொல்லி அம்மா டெடி பியரை ராமுவின் அருகில் வைத்தார். ராமு உற்சாகமாக சிரித்து டெடி பியரை அணைத்துக் கொண்டான். நீதி: சில சமயம் பெரிய புதிர்களுக்கு ரொம்பவே எளிமையான இனிமையான பதில்கள் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும்.